ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet AMMU channel. இன்னைக்கு இந்த இயற்கை சூழ்நிலையில இன்னைக்கு உங்களுக்கு நான் என்ன வீடியோ செஞ்சு காட்ட போறேன்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் குழம்பு தாங்க வச்சு காட்ட போறேன். வாங்க மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ள போய்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் ஒரு கிலோ மட்டன் வந்து சுத்தமாக கழுவி எடுத்துருக்கேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மறுபடியும் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம், அதனால இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம விசில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு விசில் போட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க. மறுபடியும் பத்தலைன்னா பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு விசில் போட்டு எடுத்துடலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடு ஏறட்டும், நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அடுத்து கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே கூடவே ரெண்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு நாலு வரமிளகா வந்து கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் மா நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் வந்து எப்பவுமே மசாலா வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகட்டும் வெங்காயம். இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ இது கூடவே வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன். நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இப்போ வந்து இதுல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும் போது இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். இப்பயும் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட வாசனை வந்து போகட்டும். இது கூடயே கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. இந்த பச்சை மிளகாவும் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்பதான் வந்து நான்வெஜ் ஐட்டம் எல்லாமே வந்து, நான்வெஜ் ஐட்டம் மட்டும் இல்லை, எல்லா ஐட்டமும் வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா ஃபைனா வதங்கணும். இப்ப பாருங்க, நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. இதுல வந்து நம்ம இப்ப மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப, உங்க காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம மட்டன் மசாலா சேர்க்க போறோம். மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாம் வந்து நல்லா வதக்கி விடுங்க. மசாலாலாம் வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். பாருங்க, மசாலாலாம் வந்து நல்லா பிறண்டு வந்திருக்கு பாருங்க. இது அப்படியே இருக்கட்டும். மட்டன் வெந்துடுச்சான்னு இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்க, மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கு. நல்லா சாஃப்டா இருக்கு. நல்லா ஃபைனா வெந்திருக்கு பாருங்க. இப்போ அந்த மட்டனை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலரி விடுங்க. இப்போ இந்த சமயத்துல உங்களுக்கு காரம் உப்பு வந்து, ஏன்னா ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், மட்டன்ல உப்பு சேர்த்துருக்கோம், பத்தலைன்னா இந்த ஸ்டேஜை நீங்க போட்டுக்கோங்க. நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால வந்து காரம் ஜாஸ்தியே தான் இருக்கும். உங்களுக்கு காரம் ஏற்ப நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் காரம் போ கூடுதலாவோ இல்லை குறைக்கிறதோ நீங்க பார்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. நல்லா கொதிச்சு கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல பெப்பர் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நான் தேங்காவும் கசகசாவும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
தேங்காய் கசகசா ரெண்டுமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் வந்து கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு கொதி வந்தால் போதும். அருமையான மட்டன் குழம்பு செமையாக ரெடி ஆகிட்டுருக்கு. கொதி வரட்டும், ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மட்டன் குழம்பு செமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீங்களும் இதே ஸ்டைலில் மட்டன் குழம்பு செஞ்சு பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை வந்து நான் சீக்கிரமாக பார்க்குறேன். Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.